கூடிய வாடிக்கையாளர்லாம் கேட்பாங்க, ஏங்க எங்கள் பையன் வந்து வெளியில் பப்ளிக்லேயே போக மாட்டேங்கிறானுங்க, ஒரு சொந்த பந்தம் விசேஷம் கல்யாணம் ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது கூப்பிட்டாலும் வரமாட்டுறாருங்க, ரெண்டு கோர்ஸு முடிச்சிருக்காருங்க, பார்த்தீங்கன்னா வேலைக்காக மறுபடியும் படிச்சுட்டு இருக்காருங்க, படிக்கிறாரு, வீட்டிலே இருக்கார், வீட்டுக்குள்ளே இருப்பார். காலையில் நேரத்துக்கு போனால் அவர் ரூமில் பெல் அடித்தோம்னா வருவார், டிஃபன் காப்பி எல்லாம் கொடுத்தா வாங்கி சாப்பிடுவார், குளிப்பார், மறுபடியும் வந்து அவர் லேப்டாப் நோண்டாச்சுவார், மொபைல் நோண்டு பண்ணுறாரு, மற்றபடி அப்படியே தான் இருக்கார். ஒரு ஒரு பப்ளிக் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாருங்க. எப்படிங்க இப்படியே இருந்தால் ஒரு சொந்த பந்தம் கூட தெரிய மாட்டேதுங்க, ரொம்ப வேதனையாக இருக்குங்க. எவ்வளோ காசு செலவழிச்சு படிக்க வச்சிட்டோம், ஒரு கல்யாணத்துக்கு வா தம்பி, எங்கள் சித்தப்பா பெரியப்பா கல்யாணத்துக்கு வா சொன்னாலும் வரமாட்டேங்கிறாரு. அப்படியே நம்ம வற்புறுத்தி போ போனாலும் சரிங்க, கார்லேயே உட்காந்துக்கிறாரு, அந்த மொபைல் நோண்டிக்கிட்டே இருக்காருங்க, லேப்டாப்பும் கூட தூக்கிட்டு வந்துடுறாருங்க. அப்புறம் ரொம்ப இது பண்ணி கூப்பிட்டா வர்றாருங்க. அவர் கல்யாணத்துக்கே போனாலும் அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அங்கே இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு மறுபடியும் வந்து அங்கே இது பண்ணிட்டு இருக்காருங்க. சொந்த பந்தமும் கொஞ்சம் சங்கடப்படுறாங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த பையனோட சாதகத்தில் வந்து நாலாம் இடம், நாலாம் இடத்து கிரகம் வக்கரமாக இருக்கணும். நாலாம் இடத்துல வந்து என்னங்க சனி இருக்கிறாரு, ராகு கேது இருக்காரு, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த அதனுடைய பப்ளிக்கில் அவர் ரீச் ஆக மாட்டார். அவர் கொள்கையிலே இருப்பார், படிப்பு, வேலை, வருமானம், நான் சம்பாதிக்கணும், இந்த எண்ணத்துலேயே இருப்பார். அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் வளர்த்துருக்கும், ஒன்பதாம் இடம் நாலு ஒம்பது உயர்கல்விக்கு நல்லாயிருக்கும். சரி, இப்படியே அவர் போவாரா, இப்படியே தான் இருந்துருவாரா அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் கேட்பாங்க. அப்படிலாம் இல்லைங்கம்மா, அடுத்து திசை புத்திலாம் வரும்போது கண்டிப்பாக அவர் பப்ளிக்கில் வருவார். வேலை வேலையில் சைன் பண்ணி வேலையில் நல்லா போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க, அடுத்து திசை புத்திலாம் வரப்போகுது, கண்டிப்பாக அவர் பப்ளிக்கில் டைம் போட்டு எந்தெந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும்லாம் கண்டிப்பாக வருவாருமா, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஏதோ ஒரு இதுக்காக சொல்கிறீங்க அப்படி தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு, ஆனால் அவங்க திருப்தியெல்லாம் அடைய முடியாது. அதே பாருங்க, சில பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சுற்றுவாங்க. இப்போ ஸ்கூலுக்கு போகிற ஆரம்ப ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பத்து பசங்க ஒரு பழக்கம் இருக்கும். வீட்டுக்கு பார்த்தா நிறைய பேர்த்த கூட்டி வருவாங்க. அம்மா நான் வர்றேன், பத்து பேர் வரோம், நாங்கள் டிஃபன் ரெடி பண்ணி, அஞ்சு பேர் வரோம் டிஃபன் ரெடி பண்ணி அப்படி சொல்லுவார். சரி பையன் சொல்கிறாருன்னு எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி சாப்பாடு அனுப்புவாங்க. இதனாலே வந்து அவங்க பேரண்ட்ஸ் நினைப்பாங்க, பசங்களோடய சுற்றுறான், வண்டியில் போகிறான், காரில் போகிறான், சம்மந்தம் இல்லாமல் லைசன்ஸ் கூட இல்லை, இப்படி போகிறானே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுவாங்க. ஒன்றா அந்த பேரண்ட்ஸ் வந்து வெளியில் போக மாட்டாரே, இந்த பையன் இப்படியே இருக்காரே, ஒரு சொந்த பந்த வீட்டுக்கு போக மாட்டாருன்னா அந்த அந்த பையனோட பேரண்ட்ஸ் அப்படி நினைப்பாங்க. இந்த பையனோட பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, பசங்களோடய சுற்றுறான், படிப்பானோ படிக்காமல் போயிடுவானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் பயம் அவங்களுக்கு வரும். ஏன்னா ஏன்னா அந்த பையனுக்கு லைசன்ஸ் இல்லை, சின்ன பையன், காரு வண்டி ஓட்டுறான், வழியே போகிறான் வர்றான், பசங்களோட போய் சேர்ந்துட்டு போகிறான், தப்பான பழக்கத்தில் போயிடுவாங்களோ, தண்ணி வேறு மாதிரி தப்பான வழக்கில் போயிடுவாங்களோ, அந்த பேரண்ட்ஸ் ரொம்ப பயந்துட்டு வந்து சாதகம் பார்ப்பாங்க. அப்போ அந்த சாதகம் பார்க்கும்போது எப்படின்னா, அவன் அந்த அந்த பையன் சாதகம் அப்படி சொல்லுவாங்க, படிக்காமல் போயிடுவாரோ, ஏதாவது நடக்குமா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப பயந்துக்குவாங்க. அது என்ன தெரியுங்களா, அவரோட சாதகத்தில் நாலு குடையவன் ஆட்சி பெற்றிருக்காரு, நாலு குடையவனை நல்ல கிரகம் பார்க்குது, செவ்வாய் பார்க்குது, சந்திரன் பார்க்குது அப்படின்னா அவர் வீட்டிலே நிற்க மாட்டார், கால் வீட்டிலே நிற்காது.
நாலு கூடையும் ஆட்சி பெற்றிருக்காருங்க. இல்லை நாலு கூடையவனா சந்திரன் பார்க்குறாரு, செவ்வாய் பார்க்குறாருன்னா எப்படிங்க? செவ்வாய் சந்திரன் என்னங்க, அந்த சாதகர் ஒரு இடத்துல இருப்பாரா? ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பார். நல்ல பழக்க வழக்கம். இப்போ அவருடைய அவருடைய லக்கணத்துக்கு ஏழாம் இடமுங்க. ஏழாம் இடத்துல வந்து எப்படின்னா ராகு இருக்குங்க. ராகு இருக்குது, செவ்வாய் இருக்குது, சந்திர பகவான் இருக்காருன்னா நல்ல பழக்க வழக்கம். நட்பர்கள் அதெல்லாம் போவார் வருவார். படிப்பு படிப்பாக இருந்தாலும் பழக்க வழக்கம் ஃபவராக இருக்கும். வீட்டில் அவரை பார்க்க முடியாதுங்க. தம்பி இருக்காரா? இல்லைங்க, அவர் வெளியிலே போயிட்டார். என்னங்க காலையிலே போயிட்டார், ஃப்ரெண்டு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காருங்க, போவார் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா படிக்கிற காலத்துலேருந்து காலேஜ் போகிறதுனால வேலைக்கு போகிறதுலேருந்து அவர் அந்த நட்பு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏழாம் இடத்துல சந்திரன், செவ்வாய், ராகு இந்த மாதிரி இருந்தாலும் சரி. நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம் அல்லவா? ஒரு மனிதனுக்கு வந்து நாலாம் இடங்கிறது தான் சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானம் நல்லா இருந்து அந்த சுக நாலு குடையவனை வந்து குரு பார்க்குறாங்க, சுக்கிரன் பார்க்குறாங்க, புதன் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பப்ளிக்கில் பயங்கரமான பழக்க வழக்கம் இருக்கும். நண்பர்களாக நிறைய இருப்பாங்க. அவங்க ஏமாற்றிடுவாங்களா, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமானா அவங்க அவங்க சாதகத்தில் என்ன திசை புத்தி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் எடுக்கணும். இப்போ அப்படி போகிறாரு, ஏதாவது பின்னாடி வேலை வந்து மேரேஜ் பண்ணும்போது ஏதாவது சொத்து சுகம்லாம் இழந்துருவாரா அப்படிங்கிறலாம் கணக்கு போடுவாங்க மக்கள். நம்ம மக்கள் அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், அவங்க அந்த அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி திசை புத்தி என்ன ஓடுதோ, சொத்தை இழப்பாரோ, சொத்தை வாங்குவாரோ, இல்லை நண்பர்கிட்ட இருந்துட்டு வாங்கிட்டு இவர் அவர் ஏமாத்திடுவாராங்கிறதெல்லாம் அவரோட சாதகத்தில் பார்த்தா கண்டிப்பாக தெரியுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா பாருங்கள், இப்பெல்லாம் அட்வான்ஸ், இது கலியுகங்க. கலியுகம் எல்லாமே பேரண்ட்ஸ் எல்லாம் அட்வான்ஸாக இருக்கிறாங்க. அதை விட பசங்க பிள்ளைங்க அதை விட அட்வான்ஸாக இருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து என்னங்க எழுபத்தி நாலு பத்து எழுபத்தி நாலு. இந்த இதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்பலாம். தெளிவாக சாதகம் பேசுவோம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.